ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி ஐம்பத்து மூன்று. ஓம் ஆனதாவன நிர்வ்ருதாய நமக. பக்தர்களை காப்பதில் மகிழ்பவருக்கு நமஸ்காரம். பாபா பக்தர்களிடம் காட்டிய அன்பு பாசம் ஒரு தாய் ஒரு தந்தை தனது குழந்தைகளிடம் காட்டுவதற்கு ஒப்பாகும். தங்கள் குழந்தைகளுக்கு தீங்கு நேராமல் விழிப்புடன் தாய் தந்தையர் காப்பாற்றி அவர்கள் அவ்வாறு காப்பாற்றப்பட்டு நலமாக இருப்பது கண்டு எப்படி மகிழ்வார்களோ அதேபோல் ஜெகன்மாதாவான ஜெகத்பிதாவான சாயியும் பக்தர்களாகிய குழந்தைகளை காப்பாற்றிவிட்டு மகிழ்ச்சி அடைகிறார். நானோ சந்தோர்கர் மலையேறும் போது தாகத்தால் தவித்த போதும், காட்டினுள்ளே உள்ள கோயிலுக்கு சென்றபோது அவர் விரும்பிய தேநீர் கிடைக்கச் செய்த போதும், நானாவும் நண்பரும் டோங்கா வண்டி குப்புற கவிழ்ந்து அவர்கள் கீழே விழுந்தபோது ஒரு சிறு காயம் படாமல் காப்பாற்றிய போதும் பாபா சீரடி மசூதியில் இருந்தவர்களிடம் தன் மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கிறார். பக்தர்களின் அனுபவங்களை படித்தால் பாபாவின் பணியே மக்களை காப்பதுதான் என தெரிந்து கொள்ளலாம். ஆரத்தி பாடலில் ஜயாமணி ஜெய்ச பாவ தயா தைச அனுபவ என பாடுவது போல் ஒவ்வொரு பக்தனின் பாவம் எப்படி இருக்கிறதோ அப்படியே அவருடைய அனுபவமும் இருக்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.